ஆளி விதை சாப்பிடுவதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகள். நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. ஆளி விதைகளில் flax seeds ஏராளமான மருத்துவ குணங்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதனை தொடர்ந்து உட்கொள்வதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. இதய ஆரோக்கியம் மேம்பாடு. ஆளி விதைகளில் ஒமேகா மைனஸ் மூன்று கொழுப்பு அமிலங்கள் alpha linolenic acid minus A L A நிறைந்துள்ளன. இவை கெட்ட கொழுப்பை எல்டிஎல் கொலஸ்ட்ரால் குறைக்க உதவுகின்றன. இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை தடுத்து இதய நோய்கள் மற்றும் பக்கவாதம் வரும் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. எடை குறைப்பிற்கு உதவுகிறது. இதில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. இது சாப்பிட்ட பிறகு நீண்ட நேரம் பசி எடுக்காமல் வயிற்றை நிரம்பிய உணர்வை அளிக்கிறது. இதனால் அதிகமாக சாப்பிடுவதை தவிர்த்து உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. ஆளி விதையில் உள்ள அதிக நார்ச்சத்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இது மலச்சிக்கல் போன்ற வயிறு சார்ந்த பிரச்சனைகளை தடுக்க உதவுகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. இதிலுள்ள நார்ச்சத்து உணவிலிருந்து சர்க்கரை உறிஞ்சப்படுவதை தாமதப்படுத்தி இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. புரதச்சத்து நிறைந்தது. சைவ உணவு உண்பவர்களுக்கு ஆளி விதை புரதச்சத்தின் சிறந்த ஆதாரமாக உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தி. இதில் உள்ள வைட்டமின் பி, இரும்புச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்றவை நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுகின்றன. கவனிக்க வேண்டியவை. ஆளி விதைகளை உங்கள் உணவில் சேர்க்கும் நாட்களில் அதிக அளவில் தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். இல்லையெனில் மலச்சிக்கல் அல்லது வாய்வு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். நார்ச்சத்து நிறைந்த உணவை ஒரேடியாக அதிகமாக சேர்க்காமல் சிறிது சிறிதாக உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஏதேனும் மருந்து எடுத்துக்கொள்பவராகவோ அல்லது கர்ப்பிணியாகவோ இருந்தால் உணவில் சேர்ப்பதற்கு முன்பு மருத்துவ ஆலோசனையை பெறுவது நல்லது. ஆளி விதைகளை நீங்கள் எப்படி சாப்பிடலாம்? பொடியாக்கி, வறுத்து அல்ல. ஆளி விதையின் முழுமையான ஊட்டச்சத்துக்களையும் பெற அவற்றை முழுமையாக விழுங்குவதை தவிர்க்க வேண்டும். அதன் கடினமான வெளிவோடு செரிமானமாகாமல் சத்துக்கள் உடலால் உறிஞ்சப்படாமல் வெளியேறிவிடும். ஆளி விதைகளை சாப்பிடுவதற்கு மிகவும் சிறந்த வழி அவற்றை அரைத்தோ, பொடியாக அல்லது ஊற வைத்தோ சாப்பிடுவதுதான். ஒன்று. பொடியாக்கி சாப்பிடுவது கிரவுண்ட் flax seeds. ஆளி விதையில் உள்ள சத்துக்கள் உடலுக்கு முழுமையாக கிடைக்க அவற்றை பொடியாக்கி பயன்படுத்துவது மிகவும் பரிந்துரைக்கப்பட்ட வழியாகும்.
பொடி செய்யும் முறை: ஆளி விதைகளை மிதமான சூட்டில் லேசாக வறுத்து, வறுக்காமலும் செய்யலாம். பின்னர் மிக்சியில் போட்டு மெல்லிய பொடியாக அரைத்து காற்று புகாத டப்பாவில் சேமித்து வைக்கலாம். எப்படி சேர்ப்பது? ஸ்மூத்திகள், ஸ்மூதிஸ் அல்லது ஜூஸ்களில் ஒன்று முதல் இரண்டு டீஸ்பூன் பொடியை சேர்க்கலாம். ஓட்ஸ், கஞ்சி அல்லது தயிர் ஆகியவற்றுடன் கலந்து சாப்பிடலாம். சப்பாத்தி, தோசை மாவு அல்லது பிரெட் தயாரிக்கும் மாவில் சிறிது சேர்க்கலாம். சாலடுகள் மீது தூவி சாப்பிடலாம். கவனிக்க: ஆளி விதைகளை பொடியாக்கிய பின் அதில் உள்ள நல்ல கொழுப்புகள் ஆக்சிஜனேற்றமடைந்து கெட்டுப்போக வாய்ப்புள்ளது. அதனால் தேவையான அளவு மட்டும் சிறிதளவு பொடியாக அரைத்து அதை ஃப்ரிட்ஜில் வைத்து பயன்படுத்துவது சிறந்தது. இரண்டு. ஊற வைத்து சாப்பிடுவது, சோக்ட் flax seeds. ஆளி விதைகளை தண்ணீரில் ஊற வைத்தும் சாப்பிடலாம். செய்முறை: ஒன்று முதல் இரண்டு வரை டீஸ்பூன் ஆளி விதைகளை இரவில் தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த தண்ணீருடன் சேர்த்து சாப்பிடலாம். இது செரிமானத்திற்கு மிகவும் நல்லது. மூன்று. ஆளி விதை எண்ணெய், flax seed oil. ஆளி விதை எண்ணெயை சமையலில் பயன்படுத்தலாம். பயன்பாடு: இதை அதிகமாக சூடுபடுத்தக்கூடாது. எனவே சாலட்கள் அல்லது சமைத்த உணவுகள் மீது மேலே ஊற்றி பயன்படுத்தலாம். முக்கிய குறிப்பு: ஆளி விதையில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் நீங்கள் அதை சாப்பிடும் நாட்களில் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது மிகவும் அவசியம். இல்லையெனில் செரிமான கோளாறுகள் அல்லது மலச்சிக்கல் ஏற்படலாம். ஒரு நாளைக்கு ஒன்று முதல் இரண்டு டீஸ்பூன் ஆளி விதைகளை உணவில் சேர்ப்பது பெரும்பாலானோருக்கு போதுமானது. நீங்கள் ஏதேனும் உடல்நலக் குறைபாடுகளுக்கு மருந்து எடுத்துக் கொண்டிருந்தால் உங்கள் உணவில் ஆளி விதைகளை சேர்ப்பதற்கு முன் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது.